நாங்க திரும்பி கூட பார்க்கல, நொடியில் உருக்குலைந்த அமைதி, pahalgam இல் உயிர் பிழைத்தவர் திக்திக் நிமிடங்கள். காஷ்மீரில் நேற்றைய தினம் நடந்த கொடூர தாக்குதல் நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றுலாவுக்கு சென்ற அப்பாவி மக்களை தீவிரவாதிகள் கொன்றுள்ளனர். இதனிடையே தாக்குதல் நடந்த இடத்தில் இருந்து தப்பிய சுற்றுலா பயணிகள் அங்கு என்ன நடந்தது என்பதை சிறு தகவல்களாக பகிர்ந்துள்ளனர். காஷ்மீர் மாநிலத்தில் pahalgam என்ற பகுதியில் நேற்றைய தினம் தீவிரவாதிகள் மிக மோசமான தாக்குதலை நடத்தியுள்ளனர். அங்கு பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களும் சுற்றுலா சென்றிருந்த நிலையில் அவர்களை குறிவைத்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். சமீப காலங்களில் காஷ்மீரில் நடந்த மிக மோசமான தாக்குதலாக இது கருதப்படுகிறது. தாக்குதல் நடந்த இடத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ மற்றும் போட்டோக்கள் நெஞ்சை உருக்குலைய வைத்துள்ளது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு உலகெங்கும் பல்வேறு தலைவர்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக ஸ்ரீநகருக்கு விரைந்துள்ளார். தேசிய புலனாய்வு படை தாக்குதல் குறித்த விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த தாக்குதலில் மகாராஷ்டிராவை சேர்ந்த தம்பதி நூலிழையில் தப்பித்துள்ளனர். இவர்கள் சம்பவ இடத்திலிருந்து கிளம்பிய சில நிமிடங்கள் தீவிரமானதாக தாக்குதல் அரங்கேறியுள்ளது. அந்த இடம் முழுக்க நீண்ட நேரம் துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்ததாகவும் குடும்பத்தினரை காப்பாற்ற அங்கிருந்து ஓடி தப்பித்து விட்டதாகவும் நாக்பூரை சேர்ந்த அந்த தம்பதி குறிப்பிடுகின்றனர். இது தொடர்பாக அவர்கள் கூறுகையில், தாக்குதல் நடந்த இடத்தை விட்டு நாங்கள் வெளியேறிய சில நிமிடங்களே ஆன நிலையில் திடீரென இந்த தாக்குதல் நடந்தது. நீண்ட நேரம் துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. இதனால் அச்சத்தில் அங்கிருந்து அனைவரும் தப்பிக்க முயன்றனர். நாங்கள் அந்த இடத்திலிருந்து கிளம்பிய சில நிமிடங்களில் இந்த தாக்குதலும் நடந்துள்ளது. துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்ததால் அங்கிருந்து வெளியேறினால் போதும் என்று நினைத்தோம். நாங்கள் திரும்பி கூட பார்க்கவில்லை, அப்படியே அங்கிருந்து ஓடிவிட்டோம். அங்கு வெளியேறும் கதவு ரொம்பவே சின்னது, சுமார் நாலு அடி மட்டுமே இருக்கும். ஒரே நேரத்தில் பலரும் வெளியேற முயன்றதால் அங்கு குழப்பம் இருந்தது. எனது மனைவிக்கும் மகனுக்கும் ஏதாவது ஆபத்து ஏற்படுமோ என அஞ்சினேன். அங்கிருந்த நெரிசலில் என்னால் மனைவிக்கு காலில் எலும்பு முறிவும் ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். எலும்பு முறிவு காரணமாக தற்பொழுது அந்த பெண் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தாக்குதல் குறித்த அந்த பெண் கூறுகையில், எல்லாம் நன்றாக இருந்தது. அப்போது திடீரென துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டது. எல்லோரும் பயத்தில் கத்தத் தொடங்கினர். துப்பாக்கி சூடு நடப்பதாக கத்திக்கொண்டே ஓடினர். வெளியேறும் கதவில் கூட்ட நெரிசல் அதிகரித்ததால் எங்களை பின்னால் இருந்து பலரும் தள்ளிவிட்டனர். குழந்தைகளுக்கு அங்கு அச்சத்திலும் இருந்தார்கள். நாங்கள் தப்பித்ததால் போதும் என நினைத்தோம், அதனால் தான் நாங்கள் ஓடி வந்தோம் என்றும் தெரிவித்துள்ளனர். இதற்கு காரணம் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் அப்படி அந்த இடத்தை விட்டு வெளியேற முடியாமல் மக்கள் தவித்ததும் இந்த ஒரு தகவல் மூலியமாக தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
जाना आपको हम लेके जा रहे हैं, जा रहे हैं ना, हम लेके जा रहे हैं। देखो आप इधर देखो, इधर वो देखो, वो देखो, आपके लिए बिस्किट भी लाए, चॉकलेट लाए, चॉकलेट मामू के पास लेके जाएंगे।